Audio Jungle. Audio Jungle.
Hi hello friends, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன ரொட்டீன் பார்க்கலாம் பாருங்கள். காலையே மீன், மட்டன், முட்டை, சிக்கன் எல்லாமே. சிக்கன் பிரியாணி எப்படி செஞ்சுருக்கோன்னு நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நீ நல்லா ஜாலியாக சந்தோஷமாக கொண்டாடணும்ல, அதனால் இன்றைக்கி எல்லாமே வீட்டிலே செஞ்சு வகையாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. இங்கிட்டு பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லோரும் சாப்பிட வந்துருங்க. பிரியாணி விருப்பம் உள்ளவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருங்க, சாப்பிட்லாம். சிக்கன் பிரியாணி. குழந்தைங்க 2 பேரும் ஈரல் சாப்பிடுவாங்க, அவங்களுக்காக ஈரல் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டோம்னா பிரியாணி அப்படியே கம கமன்னு ரெடி ஆயிருங்க. இப்போ அடுத்து பார்க்கலாம் வாங்க. அப்படியே மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி விட்ருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். மீன் குழம்பு வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்கலாங்க. புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். ஒரே ஃபோன் தான் இருக்குது, அதனால் எல்லாத்தையும் ஒட்டுக்கா வீடியோ எடுக்க முடியல. நான் எந்த ஃபோனில் வீடியோ எடுக்கிறேன் டெய்லின்றதை நான் காட்டுறேன் லாஸ்ட் எண்டில். பாருங்கள், முட்டை கிரேவிக்கு முட்டை ரெடி. எல்லாம் சிக்கன்லாம் அலசி கொடுத்துருக்காங்க, மீன் எல்லாம் அலசி கொடுத்துருக்காங்க என்னோடய ஹஸ்பண்டு. மட்டன் எல்லாமே இருக்குது. அப்படியே எங்கிட்ட முட்டை கிரேவிக்கும் ரெடி பண்ணி விட்ருக்கேங்க. இப்போ இது நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கி இப்போ இதை முட்டையை உள்ளே இறக்கி விட்டுறலாம். அப்படியே பூ போல் பொண்ணான கைகளில் பூ போல் மெது மெதுவாக எடுத்து வைக்கணுங்க, இல்லைன்னா உள்ள உள்ள மஞ்சள் கரு கீழே விழுந்துடும். அப்படியே அழுங்காமல் ஒரு பரட்டு அப்படியே அவ்வளோதாங்க. இதை ஒரு 2 நிமிஷம் வச்சு இறக்கணும்னா கம கமன்னு முட்டை கிரேவி ரெடி. இதை நீங்கள் முட்டையை வேக வச்சு கத்தியால் கீரல் போட்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா இப்படி போட்டால் இன்னும் நல்லா காரசாரமாக இருக்கும். அவிச்ச முட்டை சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்கங்க.
அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் குழம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கையிலே நல்ல வாசம் வருதுன்னு கேட்டாங்க பக்கத்தில் இருக்கவங்க. என்ன ஒரே தடபுடல் விருந்து தானாட்டுக்கே வாசம் இங்கே வரைக்கும் வருதுன்னு கேட்டாங்க. இப்போ எங்கிட்ட மட்டனுக்கு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்குள்ளேயும் வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கி மட்டன் ரெடி பண்ணிடலாம். சும்மா கிரேவி மாதிரி தான் வைக்கலாம். எல்லாத்தையும் குழம்பு வச்சா எல்லாம் வேஸ்ட் ஆயிடும்ல. இந்த அளவுக்கு நல்லா வெங்காய தக்காளியெல்லாம் வதக்கி விட்டு மட்டன் உள்ளே இறக்கிடலாங்க. நல்லா அலசி நல்லா 2 தடவை அலசினதுங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழம்பு நல்லா மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதில் எதுவுமே நாங்கள் கடையில் வாங்கலைங்க, எல்லாமே வீட்டிலேயே சமைக்கிறது தான். மீன் கறி மட்டும்தாங்க கடையில் வாங்கணும், எதுவுமே வாங்கலையான்னு கேட்டுறாதீங்க. மீன் இறக்கலாம் ஒன்று ஒன்றா. ஹோட்டலுக்கு போனால் மட்டும்தான் வகை வகையாக சாப்பிட்லாமா, வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்லாங்க. அதனால தான் எல்லாமே இன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி ஸ்பெஷல் எல்லாமே வீட்டிலேயே ரெடி. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இருக்குது. வீடியோ முழுசாக பாருங்கள். இது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து போட முடியலங்க. ஏற்கனவே மீன் குழம்பு சிக்கன் பிரியாணிலாம் எடுத்து போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க அதை பார்த்து சமைச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாங்க. இந்த அளவுக்கு கறியில் உள்ள தண்ணியை நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். நம்ம தண்ணியே சேர்க்கலைங்க இன்னும். இப்போ இது கூட தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வேக விட்டுறலாம். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு கொதிச்சிருச்சு, அதை இறக்கிட்டு இப்போ அதே அடுப்பில் ஒரு கல்லை வச்சு நல்லா கல் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி இந்த இவங்க 2 பேரும் முழுசாக படுத்துருந்தாங்க தட்டில், அவங்க 2 பேரையும் தூக்கி அந்த கல்லில் போட்டேங்க. இது நல்லா அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். இதையும் அப்போக்கப்போ நல்லா பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே திருப்பி போட்டுடணும். அதை திருப்பிட்டு வந்துடலாம். அப்படியே அழுங்காமல் திருப்பி போடணுங்க, மீன் உடையாத அளவுக்கு.
அப்படியே சிம்மில் வச்சு விட்டோம்னா பொறுமையாக வேகட்டும். சிம்மில் வச்சோம்னா நல்லா மொறுமொறுன்னு வேகுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரம் கருகிரும். இப்போ அது அப்படியே மட்டனை கிளறி விட்டுக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நியூ இயருக்கு என்ன வேணும்னு என் பொண்ணை கேட்டேங்க. ஒரு லிஸ்ட்டே போட்டு கொடுத்துட்டாங்க. சரி விடு, இவ்வளோ தானே உன்னோட ஆசை, அம்மா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்க கேட்குறதெல்லாம் இன்றைக்கி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களோட ஆசை தானேங்களே நம்மளோட ஆசை. அதனால் சாப்பிட்றாங்களோ இல்லையோ கேட்குறாங்க, சரி செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு செஞ்சிட்ருக்கேங்க. அவ்வளோதாங்க, மீன் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ சில்லி போட்டுடலாங்க. Chicken chilli, chicken 65 நல்லா போட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் ஊற வச்சுருந்தேங்க. காய வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே போட்டு நல்லா பாருங்கள் எப்படி நல்லா பொரியுதுன்னு. அப்படியே பார்க்கும்போதே அல்டிமேட்டாக இருக்குங்க கலர். இப்போது ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சிடலான்னு. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். எண்ணெயை வடிச்சுக்கலாம் நல்லா. அவ்வளோதாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ குக்கர் லாக் பண்ணிடலாங்க. கொஞ்சம் ஒரு கொதி விட்டு அதுக்கப்புறம் குக்கர் லாக் பண்ணுங்க. சிக்கன் பிரியாணி பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக ரெடியாகி வந்திருக்கு. சிக்கன் பிரியாணி, ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, குழம்புல போட்ட மீன், முட்டை gravy, fish fry, chicken chilli. இதில் ஒன்றே ஒன்று மட்டும் நான் வீடியோவில் காட்டவே இல்லை. அது என்னென்னா அந்த ரசம், மட்டன் கிரேவி. வாங்கங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி எத்தனை பேர் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வகை வகையாக இன்றைக்கி சமைச்சிங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.